இப்போ இந்த கேமரா வந்து ராஜகோபுரம், மெயின் ராஜகோபுரத்துலேருந்து எடுக்கிறேன். கோயில் உள்ளே வந்தோன்னே இந்த ரைட் ஹேண்ட் சைடு பிரகாரங்கள்லாம் இது ஒரு ஏரியல் வியூ மாதிரி பார்த்துக்க வேண்டியது தான். அங்கே தான் ராமானுஜர் சன்னதி அந்த பக்கம் இருக்குது, வெள்ளை கோபுரம். இங்கே மூலவர் சன்னதி இங்கே இருக்குது, கோபுரம். இது எல்லாமே ரங்கா ரங்கா கோபுரத்துக்கு முன்னால் தான். உள்ளே உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே எடுக்க முடியும். இது வந்து தாயார் சன்னதிக்கும் பெருமாள் சன்னதிக்கும் உள்ளே போகிற இடம். ரங்கநாதர் சன்னதி செகண்ட் வியூ, ஆயிரங்கால் மண்டபம் ரைட் ஹேண்ட் சைடு, ராமானுஜர் சன்னதி, கிழக்கு கோபுர வாசல், அதெல்லாம் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடு நேராக போனால் ரங்கநாதர் சன்னதியும் ரங்கநாச்சியார் சன்னதியும் இருக்குது. வடக்கு கோபுர வாசலுக்கும் பின்னால் தான் போகணும். சக்கரத்தாழ்வாருக்கும் ரங்கநாதருடைய வசந்த மண்டபத்துக்கும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போகணும். அது இந்த பக்கம். அதான் பார்த்தா சக்கரத்தாழ்வார் சன்னதி தெரியும்.